ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 11வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருப்பாணாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். நமக்குடனே கேள்வி வந்துரும். 8, 9, 10 வரிசையா 3 பாட்டுல பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்னு முதல் ஆழ்வார்களை சொல்லி கொண்டு வந்தவர் திடீர்னு அங்கேருந்து தாவி திருப்பாணாழ்வாருக்கு செல்ல என்ன காரணம்னா, இதை சுவைபட ஆச்சாரியர்கள் விளக்கியிருக்கா. என்னன்னா, போன பாட்டுல பேயாழ்வார் பெருமாளை சேவிச்சார்னு பாடினார் இல்லையா? மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலரால் தன்னோடு மாயனை கண்டமை காட்டும். பெருமாளை சேவிச்சாருங்கிறத சொல்லவுமே திருவரங்கத்தமுதனாருக்கு திருப்பாணாழ்வார் ஞாபகம் வந்துருத்தான். ஏன்னா பெருமாளை சேவிக்கணும்னா திருப்பாணாழ்வார் போல சேவிக்கணும். பெரிய பெருமாளை சேவிக்கும் போது திருவடியிலேந்து திருமுடி வரை காட்டவே கண்ட பாதகமலம், நல்லாடை, உந்தி, தேட்டரும் உதரபந்தம், திருமார்பு, கண்டம், செவ்வாய், வாட்டமில் கண்கள், மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமேனு திருப்பாணாழ்வாரை போல பெருமாளை சேவிச்சவான் யாருமே கிடையாது. அது மட்டும் இல்ல, திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதன் பெரிய பெருமாளை சேவிச்சவர். இவரோ திருவரங்கத்தமுதனார் ஸ்ரீரங்கத்துக்காரர். பெருமாளை சேவிக்கிறதுங்கவும் தன் ஊர் பெருமாளை சேவிச்சவர் திருப்பாணாழ்வார். அதனால அவர் சம்பந்தம் ராமானுஜருக்கு இருக்குங்கிறத பாடிடுவோன்னு முடிவெடுத்தாராம். அது மட்டும் இல்ல, பெருமாளை சேவிக்கிறதுனா திருப்பாணாழ்வார் போல சேவிக்கணுங்கிறோம். ராமானுஜரும் அதே போல பெருமாளை சேவிச்சிருக்காருன்னு தெரியுது திருவடியிலேருந்து திருமுடி வரை. ஏன்னா கீதா பாஷ்யத்துல பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகம், மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குருன்னு கண்ணபிரான் சொல்கிறான். அங்க பெருமாளை எப்படி தியானம் பண்ணணும்னா ராமானுஜர் விளக்கிறார். யுகபதுதித தினகர சகசிர சதிருஷ தேஜசி லாவண்யாமிருத மகோததௌ உதார பீவர சதுர்பாகௌ அத்யுஜ்வல பீதாம்பரே அமல கிரீட மகர குண்டல ஹார கேயூர கடக பூஷிதே அபார காருண்ய சௌசீல்ய சௌந்தர்ய மாதுரிய காம்பீர்ய ஔதாரிய வாத்சல்ய ஜலதௌ அனாலோச்சித விசேஷ அசேஷ லோக சரண்யே சர்வஸ்வாமினி தைலதாராவத் அவிச்சேதேன நிவிட்டமனா பவா மன்மனா பவ மத்பக்தா. அதுக்கு ராமானுஜர் கொடுத்த விளக்கம், உதிக்கின்ற ஆயிரம் சூரியனைப் போலே ஒளிமிக்க திருமேனியும் அழகினுடைய ஒரு வெள்ளமாக கடலாக இருப்பவனும் பெரிய 4 அழகிய திருக்கரங்கள் கொண்டவனும் இடுப்பிலே மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் அணிந்தவனும், தூய கிரீடத்தை தலையிலே அணிந்தவனும், காதிலே மகர குண்டலங்கள் அணிந்தவனும், கழுத்திலே ஹாரம், தோளிலே தோள்வளை, கையிலே கடகம், திருவடியிலே சிலம்பு இவையெல்லாம் அணிந்தவனும், ஒப்பற்ற கருணை, எளிமை, நீர்மை, அழகு, மென்மை, காம்பீரியம், வள்ளல் தன்மை உள்ளிட்ட எத்தனையோ மங்கள குணங்களுக்கு கடலாக இருப்பவனுமான பகவானை அப்படியே தியானம் பண்ணணும்னு கீதா பாஷ்யத்துல ராமானுஜரும் வர்ணிக்கிறார். அப்ப பெருமாளை சேவிக்கிறதுங்கவும் திருப்பாணாழ்வாரை போல சேவிக்கணும். அவர் சேவிச்ச பெருமாள் ஸ்ரீரங்கநாதன். ராமானுஜரும் அப்படித்தான் சேவிச்சு தம் நூல்களிலே அருளி இருக்கிறார். அதனால நேரா பேயாழ்வாரிடம் இருந்து திருப்பாணாழ்வாருக்கு வருகிறார் திருவரங்கத்தமுதனார். திருப்பாணாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர். இதை சொல்வது 11வது பாசுரம். சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. திருப்பாணாழ்வார் என்ன பண்ணார்னா, பாட்டினுடைய முதல் 2 அடிகள் சீரிய சிறப்பான, நான்மறை நான்கு வேதங்களுடைய, செம்பொருள், செம்பொருள்னா செம்மையான பொருள், ஆழ்ந்த பொருள்னு அர்த்தம். வேதங்கள் எப்படிப்பட்டவைனா சிறப்பானவை, யாராலும் இயற்றப்படாதது, ஒரு மனிதனின் சம்பந்தம்ங்கிறது கிடையாது, நிலைத்திருக்கக்கூடியது, தொடக்கம் இல்லாதது, முடிவில்லாதது, இப்படிப்பட்ட சீர்மை சிறப்பு பெற்ற வேதம் சீரிய நான்மறை. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு இருக்கு. அதனுடைய செம்பொருள் ஆழ்பொருள்ங்கிறது என்னன்னா, ஏன்னா வேதத்திலேயே உலகியல் வாழ்க்கையிலே சாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அதெல்லாம் சாரம் இல்லாத விஷயம். ஸ்வர்க்கம் போறதுக்கான வழியும் வேதத்தை காட்டும், அதுவும் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கணுமா, ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிக்கும் கைவல்ய நிலை, அதுக்கும் வேதமே வழிகாட்டும், அதுவும் நமக்கு தேவையில்லாத விஷயம். அதுபோல பக்தி யோகத்தின் மூலம் மோட்சம் போறதுக்கு அதுக்கும் வேதம் வழி சொல்லும், அது ரொம்ப வசந்த விஷயம்தான். ஆனா பக்தி யோகம், பிரம்ம வித்யை, தியானம் இதை கொண்டு வைகுண்டம் போகணும்னா அது நமக்கு கொஞ்சம் சிரமமாக கஷ்டமாக இருக்கும். ஆனா அதே வேதத்துல சரணாகதி பற்றியும் சொல்லி இருக்கிறது. தஸ்மாத்து ஞாசகா ஏஷாம் தபசாம் அதிரிக்தமாகுகு, சரணாகதியை சொல்கிறது வேதம். சா காஷ்டா சா பராகதிகி என்று கடோபனிஷத்து இந்த சரணாகதியை சொல்கிறது. யமே வைஷ விருணுதே தேன லப்யா தஸ்யைஷ ஆத்மா விவருணுதே தனும் சுவாம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. சரணாகதி பற்றி வேதம் சொல்கிறது. அந்த சரணாகதி பகவானை கொண்டே பகவானை அடைவது, அதுதான் வேதத்தினுடைய செம்பொருள். நாம பகவானுக்கே அடிமை, அந்த ஆண்டான் தலைவனாகிய பகவான் தான் நம்மை காப்பான். இதுதான் வேதத்தின் ஆழ்பொருள். அப்ப வேதத்தின் பொருள் நிறைய இருக்கும். வேதத்தின் செம்பொருள் என்னன்னா பகவானுக்கே நாம் அடிமை என்பது. அதை வேதத்திலே ஓம்காரமாகிய பிரணவம் காட்டுறது. ஹரிஹி ஓம்னு ஓம்காரம் சொல்லித்தானே வேதத்தை தொடங்குறோம். அந்த ஓம்காரமாகிய பிரணவத்தை பிரிச்சோம்னா ஆ உ மா என்று மூன்றாக பிரிக்கிறோம். அதுல ஆ என்றால் பரமாத்மா, மா என்றால் ஜீவாத்மா, ஊ அப்படின்னா ஒன்லி பெருமாளுக்கு மட்டுமே, பகவானுக்கு மட்டுமேன்னு அர்த்தம். அப்ப ஆ உ மா அப்படின்னா பகவானுக்கு மட்டுமே இந்த ஜீவாத்மா அடிமை. மான்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மா, ஆன்னு சொல்லக்கூடிய பகவான் பரமாத்மா இருக்காரே, உ அவருக்கு மட்டுமே அடிமை, பகவானுக்கே உரியவன் ஜீவாத்மா அப்படிங்கிறது வேதத்தின் செம்பொருள். ஆனா இதெல்லாம் கஷ்டப்பட்டு சொன்னா நிறைய பேர் தூங்கிடுவாய், இவருன்னு ஒரே பிலாசபியா பேசுறாரேன்னு. ஆனா சீரிய நான்மறை செம்பொருள், இப்படிப்பட்ட சிறப்பான நான்கு வேதத்தின் இந்த ஆழ்பொருள் செம்பொருளை செந்தமிழால் அளித்த திருப்பாணாழ்வார் என்ன பண்ணிட்டாராம், செந்தமிழ், செம்மையான தமிழ், இனிமையான தமிழ், அழகான தமிழ், எளிய தமிழ், செந்தமிழாலே அளித்த பாசுரங்கள்ல பாடி கொடுத்துட்டாராம். எப்படி பாடி கொடுத்தார்னா வெரி சிம்பிள். அவர் அமலநாதி பிரான்னு 10 பாசுரம் பாடினார். அமலநாதி பிரான்ல முதல் பாசுரம் ஆள ஆரம்பிச்சார், அமலநாதி பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன். ரெண்டாவது பாசுரம் ஊல ஆரம்பிச்சார், உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்துன்னு. அதுக்கப்புறம் மூன்றாவது பாசுரம் மால ஆரம்பிச்சார், மந்திப்பாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவின் அணையான் என்று பாடிவிட்டார். அப்ப இதுலயே ஆ ஊ மா வந்துருத்தா. அமலநாதிபிரான் முதல் பாசுரம் ஆ, உவந்த உள்ளத்தனாய் ரெண்டாவது பாசுரம் ஊ, மந்திப்பாய் வடவேங்கட மாமலை மூணாவது பாசுரம் மா. இது மட்டும் ஆச்சரியம் இல்ல, அதுக்கு மேல ஒரு ரகசியம் அதுல வச்சிருக்கார். அது என்ன ரகசியம்னா, ஆங்கிறது பெருமாளை குறிக்கும்னு சொன்னோம் இல்லையா, அதனால ஆங்கிற முதல் பாட்டுல பாருங்கள், பெருமாளுடைய பெருமைகளை எல்லாம் அமலநாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதேன்னு ஆங்கிற பகவான் தன்மைகளை பாடிட்டார். அடுத்து ஊங்கிறது என்ன சொல்றது, பகவானுக்கு மட்டுமே நாம் உரியவர்கள், உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்து, நாம எல்லாரும் பகவானுக்கு உரியவர்கள்ங்கிறத காட்டுறதுக்காகத்தான் உலகத்தையே அளந்து எல்லார் தலையிலையும் திருவடி வச்சுட்டான் ஊ. அப்ப நாமெல்லாம் அவனுக்கே அடிமை. நாமெல்லாம் எப்படிப்பட்டவா? மூணாவது பாட்டுல மா, மந்திப்பாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவி நனையான் அந்திபோல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. அடியேன் அவனுக்கு அடிமையாக இருப்பவர்கள் ஜீவாத்மாக்கள். மா அத மந்திப்பாயில சொன்னாரா? அப்போ ஆ ஊ மா மூணையும் வரிசையா வச்சு அந்த பகவானுக்கே நாம் அடிமை, பகவான் பெரியவன், அவனுக்கு மட்டுமே உரியவர்கள், நாம மாங்கிற ஜீவாத்மா அடிமை. இதை தெளிவா காமிச்சாரா? இத்தோட நிக்கல, அதுக்கு மேல என்ன பண்ணிட்டார், பெருமாளை வணங்குறதை விட அவரோட அடியார்களை வணங்குறது வசதி. பெருமாளுக்கு நேர் அடியவராக இருப்பது எது? பாதுகை. அந்த பாதுகையை வணங்கணும். அதனால பாருங்க, அடுத்து வரிசையாக 3 பாசுரங்கள்ல பாரமாய பழவினை பற்றறுத்து, அஞ்சாம் பாட்டு பாரமாய பழவினை. அதுக்கடுத்த பாட்டு ஆறாம் பாட்டு துண்ட வெண்பிறையன் துயர் தீர்த்தவன் தூ.
அடுத்து ஏழாம் பாட்டு, கையினார் சுரிசங்கு அனலாழியர். பா தூ கை, பாதுகை வந்துருத்தே. அப்ப பாதுகையை வழிபட வேண்டும். பாரமாய துண்டவன் பிறையன் கையினார் சுரிசங்கு அத்தையும் காட்டி கொடுத்தார். ஆக மொத்தம் பெரிய பெரிய அர்த்தங்களை எல்லாம் சீரிய நான்முறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த, நல்ல செந்தமிழிலே செம்மையான தமிழிலே நமக்கு பாடி கொடுத்தவர் பாரியலும் புகழ் பாண் பெருமாள். பார்னா பூமி, பார் இயலும்னா பூமி எங்கும் நிறைந்த புகழ், பாரியலும் புகழ், பூமி எங்கும் புகழ் பெற்றவர் திருப்பாணாழ்வார். ஏன்னா ரங்கநாதனே என்ன பண்ணிட்டார், தன்னுடைய அர்ச்சகரான லோகசாரங்க முனிவர் என்பவரை அழைத்து திருப்பாணாழ்வார தோள்ல சுமந்துடுவான்னார். அந்த அர்ச்சகர் தோளிலே சுமந்து செல்ல முனிவாகன போகம், முனிவாகனர் என்று உலகெங்கும் புகழ்பெற்று விளங்கியவர் திருப்பாணாழ்வார். இப்ப சமீபத்துல கூட ஹைதராபாத் பக்கத்துல சிலுக்கூர் விசா பாலாஜி கோவில்ல அர்ச்சகராகிய ஸ்ரீ உவே ரங்கராஜன் சுவாமி இதே போல ஒரு பட்டியல் சமூக பக்தர், தாழ்த்தப்பட்ட குலம்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பக்தரை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு கோவிலுக்குள்ளே அழைத்து சென்று பகவான் முன்னாடி அப்படி தாழ்த்தப்பட்டவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்லாம் யாரும் கிடையாது, எல்லோரும் பகவானுக்கு சமம்னு காட்டினார். அப்ப இந்த காலம் வரைக்கும் புகழ்பெற்று விளங்குபவர் யாரு? திருப்பாணாழ்வார். அதனாலதான் பாரியலும் புகழ், உலகமெங்கும் நிறைந்த புகழ் கொண்ட பாண் பெருமாள் திருப்பாணாழ்வார் இருக்காரே, அவர் பாண். பாண் என்பது பண் இசையை குறிக்கும். அந்த பாணர் என்று அந்த இசை பாடுவோரைத்தான் குறிப்பிடுவார்கள். கையில் எப்போதும் யாழ் வைத்துக் கொண்டு இசையோடு பகவானை பாடக்கூடியவர். ஏன் பெருமாள்னா இவரை பத்தியும் நம்மாழ்வார் திருவாய்மொழியில பாடியிருக்கார். நம்மாழ்வார் காலத்தால் முற்பட்டவர், ஆனா இவரை பாடியிருக்கார். எங்கன்னா முதல் ஆழ்வார்களுக்கு ஒரு பாசுரம் சொன்னோம் இல்லையா, மாலே மாய பெருமானே மாமாயனே என்றென்று மாலே ஏறி மாலருளால் மன்னுகுருகூர் சடகோப்பன் பாலை தமிழர் இசைக்காரர்னு. பாலை தமிழருங்கிறவா முதல் மூன்று ஆழ்வார்கள். இசைக்காரருங்கிறவர் யாருன்னா திருப்பாணாழ்வார். பாலை தமிழர் இசைக்காரர் பத்தார் பரவும் ஆயிரத்தின்னு நம்மாழ்வார் பாடியது எதன்னா பாலை தமிழர் முதல் ஆழ்வார்கள், இசைக்காரர் திருப்பாணாழ்வார், நம்மாழ்வாராலே போற்றப்பட்ட பெருமாள், அதனால பாண் பெருமாள். அப்போ கஷ்டமான வேதார்த்தங்களை எல்லாம் எளிய தமிழிலே பாடி கொடுத்து உலக புகழ் பெற்றவர் பாணர். இசையோடு பகவானை பாடக்கூடிய பாணராகிய இசைக்கருவி யாழோடு கூடிய பாண் பெருமாள், நம்மாழ்வார் கொண்டாடிய பெருமாள். இப்ப அப்படியே ராமானுஜருக்கு வருவோம். ராமானுஜர் என்ன பண்ணாராம், பாண் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னி ராமானுசன். ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், திருப்பாணாழ்வாருடைய ரெண்டு திருவடிகளையும் தன் தலைக்கு மீது மாலையாக அணிந்து கொண்டு விட்டாராம். அதான் சரணாம், சரண்னா திருவடின்னு அர்த்தம். பாண் பெருமாள் சரணாம், திருப்பாணாழ்வாருடைய திருவடிகளையே பதும தாரியல், பதுமம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம்.
தார் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம், பதுமத்தார் அப்படின்னா தாமரை மாலைன்னு அர்த்தம், இயல் அப்படின்னா பொருந்தி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். பதுமத்தார் இயல் சென்னின்னா திருப்பாணாழ்வாருடைய சரணாம் திருவடிகளையே பதுமத்தார் ஒரு தாமரை பூ மாலையாக இயல் சென்னி தன்னுடைய தலையிலே பொருத்தி வைத்துக் கொண்டார். யாருன்னா ராமானுஜர். அதனாலதான் திருப்பாணாழ்வாருடைய தாக்கத்தை ராமானுஜருடைய ஒவ்வொரு நூலிலும் பார்க்கிறோம். ஸ்ரீரங்கநாதனை எப்படி தியானிக்கணும்னு திருவடியிலேந்து திருமுடி வரை திருப்பாணாழ்வார் செய்து காட்டினார். அப்படியே நம்ம கத்தியத்ரயத்துல பார்க்கிறோம். அப்படியே பெருமாள் அனுபவிக்கிறார். ஸ்ரீயா சகாசீனம் பிரத்யக்ரோன்மீலித சரசிஜ சதிருஷ நயன யுகலம் ஸ்வச்ச நீல ஜீமூத சங்காசம் அத்யுஜ்வல பீதவாசசம் ஸ்வயா பிரபயா அதிநிர்மலயா அதிசீதலயா அதிகோமலயா ஸ்வச்சமாணிக்யாபயா கிருத்ஸ்னம் ஜெகதுத்பாசயந்தம் அச்சிந்திய திவ்யாத்புத நித்ய யௌவன ஸ்வபாவ லாவண்யமயாமிருத சாகரம் அதி சௌகுமாரியாத் ஈஷத் பிரஸ்வின்னவத் ஆலட்சியமான லலாட்ட பலக திவ்யாலகாவலி விராஜிதம் பிரபுத்த முக்தாம்புஜ சாருலோச்சனம் சபிப்ரம ப்ரூலதம் உஜ்வலாதரம் சுச்சிஸ்மிதம் கோமலகண்டம் உன்னசம் உதக்ர பீனாம்ச விலம்பி குண்டலாலகாவலி பந்துர கம்புகந்தரம் பிரியாவதம்சோத்பல கர்ணபூஷண ஸ்லதாலகாபந்த விமர்த சம்சிபிஹி சதுர்பிர் ஆஜானு விலம்பிபிர் புஜைர் விராஜிதம் அதிகோமல திவ்யரேகாலங்கிருத ஆதாம்பிர கரதலம் திவ்யாங்குலீயக விராஜிதம் அதிகோமல திவ்ய நகாவலி விராஜிதம் அதிரக்தாங்குலீபிர் அலங்கிருதம் தத்க்ஷணோன்மீலித புண்டரீக சதிருஷ சரணயுகலம் அதிமனோகர கிரீட மகுட சூடாவதம் சமகர குண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தா தாமோதர பந்தன பீதாம்பர காஞ்சி குண நூபுராதிபிஹி அத்யந்த சுகஸ்பர்ஷைஹி திவ்யகந்தைர் பூஷணைர் பூஷிதம் ஸ்ரீமத்யா வைஜயந்தியா வனமாலயா விராஜிதம் சங்க சக்கர கதாசி சார்காதி திவ்யாயுதை சேவியமானம்னு அப்படியே பான் பெருமாள் சரணாம் பதும திருப்பாணாழ்வாருடைய திருவடிகள் என்ற பதுமத்தார் அந்த தாமரை மாலையையே, தார்னா மாலை, பதுமத்தார் தாமரை மாலை இயல் பொருந்தி இருக்கக்கூடிய சென்னி தலையை கொண்ட ராமானுசன் தன்னை ராமானுஜர் அப்படியே அவர் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டவர். ஏன் ராமானுஜருக்கு பிள்ளை உறங்காவில்லி தாசர்னு ஒரு சிஷ்யர். அவர் முன்னாடி பெருமாள்கிட்ட ஈடுபாடு இல்லாம வேறு பாதையில போயிட்டு இருந்தார். ராமானுஜர் ஒரே ஒரு முறை பிள்ளை உறங்காவில்லி தாசரை கொண்டு வந்து பெரிய பெருமாள் முன்னாடி நிறுத்தினார். பெரிய பெருமாள்கிட்ட பிரார்த்தித்தாராம், நீ திருப்பாணாழ்வாருக்கு காட்டிய கண்ணழகை இவருக்கு காட்டு. பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கு அரியாதி பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவேன்னு எங்க திருப்பாணாழ்வார் சொன்னாரே, அந்த கண்ணழகை காட்டுனார். பெருமாளும் காட்டினார். பிள்ளை உறங்காவில்லிதாசர் பெருமாளுக்கே பக்தர் ஆயிட்டார். அப்படி திருப்பாணாழ்வார் பாட்டை சொல்லி அந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி பிள்ளை உறங்காவில்லிதாசர்னு ஒரு சீடரையே உருவாக்கியவர். அப்படிப்பட்ட ராமானுசன் தன்னை சார்ந்தவர் தம் காரியவன்மை. இப்ப அகைன் ராமானுஜ தாசர்கள்ட்ட வந்துட்டார் திருவரங்கத்தமுதனார். ராமானுசன் தன்னை சார்ந்தவர்.
ராமானுஜரையே சார்ந்து அவர் திருவடிகளையே பற்றி அவருக்கே தொண்டு செய்யக்கூடிய அடியார்கள், ராமானுஜன் தன்னை சார்ந்தவர், ராமானுஜ தாசர்கள் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள். தம் காரிய வன்மை, அவர்களுடைய செயல்திறன். வன்மை அப்படின்னா இந்த இடத்துல சிறப்புன்னு அர்த்தம். காரிய வன்மைனா அவர்கள் காரியங்கள் செய்யக்கூடிய சிறப்பு. காரியம்னா என்ன? அவ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவா, ஆழ்வார்களுக்கு கைங்கரியம் பண்ணுவா, ராமானுஜருக்கும் ஆச்சாரியர்களுக்கும் கைங்கரியம் பண்ணுவா. அப்ப அவர்கள் பண்ணக்கூடிய பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியம், அதுதான் அவளுடைய காரியம். அந்த காரிய வன்மை இருக்கே, ராமானுஜ தாசர்கள், ராமானுஜன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வன்மை, அவர்கள் பண்ணக்கூடிய கைங்கரியத்தினுடைய சிறப்பு ஆற்றல் இருக்கே, என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. என்னால் பாட்டு பாடுறேன்னு ஆரம்பித்த என்னால் சொல்லொணாதுன்னா சொல்லி முடிக்கவே முடியாது. ராமானுஜர் பெருமைன்னு இல்ல, ராமானுஜதாசர்கள் கைங்கரியம் பண்றாளே அவர்களின் கைங்கரியத்தின் சிறப்பை சொல்லொணாது, என்னால் சொல்லி முடிக்க முடியாது. இக்கடலிடத்தேன்னார். இந்த கடல் சூழ்ந்த பூமியில சொல்லி முடிக்க முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? மேபி பிறவி பெருங்கடல்ல இருந்து வெளியேறி வைகுந்தம் போய் ஒரு முக்தாத்மாவானா வேணா ராமானுஜதாசர்கள் செய்யக்கூடிய கைங்கரியத்தின் சிறப்பை பாடலாமோ என்னவோ, அதுவும் தெரியாது. ஆனா இக்கடலிடத்தை இந்த பூமியில் வாழும்போது ராமானுஜதாசர்கள் பண்ணக்கூடிய கைங்கரியங்கள் இருக்கே, அதன் பெருமை எல்லாம் சொல்லியே முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட பெருமை கொண்டவர்கள் ராமானுஜருடைய அடியார்கள்னு தெரிவிக்கிறார். அதுதான் இந்த பாசுரம். அப்ப திருப்பாணாழ்வார் ரொம்ப கடினமான 4 வேதங்களின் ஆழ் பொருளை எல்லாம் எளிய தமிழ்ல நமக்கு அமலனாதிபிரான்ல பாடி கொடுத்தார். மேலும் உலக புகழ் பெற்ற குணங்களோடு விளங்கக்கூடியவர். அந்த திருப்பாணாழ்வாருடைய 2 திருவடிகளையே தாமரை மாலையாக கருதி தன் தலைக்கு மேல் அணிந்து கொண்டவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய தாசர்கள் பண்ணக்கூடிய கைங்கரியத்தின் பெருமையை இந்த பூமியில, கடல் சூழ்ந்த இந்த பூமியில நம்மளால சொல்லி முடிக்கவே முடியாது. அவ்வளவு பெருமை பெற்றது ராமானுஜ தாசர்கள் பண்ணும் கைங்கரியம். அப்ப ராமானுஜ தாசர்கள் எவ்வளவு உயர்ந்தவா, அப்ப ராமானுஜர் எவ்வளவு உயர்ந்தவர்ங்கிறத நீங்களே நினைத்து பாருங்கள்ங்கிறார். சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னி ராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Thiruppanazhwar with great attributes sang the essence of Vedas in great Tamil. Ramanuja adorned his lotus feet as a garland on his head. The greatness of the actions of Ramanuja's devotees can't be extolled by me in this world என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் திருமிழிசை பிரானுடைய அருள் பெற்றவர் ராமானுஜர்னு காட்ட போறார். ஏன்னா ஏற்கனவே முதல் ஆழ்வார்களுக்கு அடுத்து நாலாவதா திருமிழிசை பிரான் தான் வரணும். பெருமாளை சேவிச்சதுங்கிறதுனால இப்ப திருப்பாணாழ்வார் நடுவுல வந்துட்டார். இப்ப அடுத்து 12வது பாசுரத்துல திருமிழிசை பிரானுடைய அருளை எப்படி ராமானுஜர் பெற்றார் என்பதை அனுபவிப்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமாள். சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமாள். சரணாபதுமத்தாரியல் சென்னி ராமானுசன் தன்னை சார்ந்தவர்த்தம் காரியவழ்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. சரணாம் பதுமத்தாரியல் சென்னி ராமானுசன் தன்னை சார்ந்தவர்த்தம் காரியவழ்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே.